Hi hello friends, welcome to Aarur Devi's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழம்பு மிளகாய் தூள் எப்படி அரைக்கிறதுங்கிறது தான். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் எப்படி அரைக்கிறேன், எந்த அளவுகளோடு அரைக்கிறேங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த குழம்பு மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா எல்லா வகையான குழம்புகளுக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். சாம்பார், புளிக்குழம்பு, மட்டன், சிக்கன், எல்லா மீன் குழம்பு, எல்லா வகையான குழம்புக்கும் இந்த ஒரு மிளகாத்தூளே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வறுவலுக்கும் நம்ம சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க நான் எப்படி அரைக்கிறேங்கிறது பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இந்த குழம்புத்தூள் வந்து எல்லாமே காய வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைக்க போகிறேன். வறுத்து அரைக்க போகிறது கிடையாது. சில பேர் வறுத்தும் அரைப்பாங்க, அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இருந்தாலும் நான் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து தான் இதை அரைக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா ஒரு காட்டன் துணியை விரித்து போட்டு அதில் பார்த்திங்கன்னா நான் இப்போ அளவுகள் பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ மல்லி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம அந்த வெயிலில் எந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுக்கிறோமோ அது வந்து மிளகாத்தூள் நல்லா கெட்டு போகாமல் அப்படி இருக்கும். நான் 1 கிலோ மல்லிக்கு 1/2 கிலோ வந்து இந்த மாதிரி நீட்டு மிளகாய் தான் எடுத்திருக்கிறேன். 1/2 கிலோ மிளகாய் 1/2 kg தான் எடுத்திருக்கிறேன். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மிளகாய் மல்லி ரெண்டையுமே இப்போ நம்ம காய போட்டாச்சு. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு 50 கிராம் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்துருக்கிறேன். அது வந்து கலர் கொடுக்கும் உங்களுக்கு நல்லா, அதுக்காக தான் எடுத்திருக்கேன். அதில் காரம் இருக்காது, அதனால 50 கிராம் காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா காய வச்சு எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இதையும் காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மிளகு பார்த்திங்கன்னா நான் 100 கிராம் எடுத்திருக்கேன். அதாவது 1 கிலோ மல்லி 1/2 கிலோ மிளகாவுக்கு 100 கிராம் மிளகு, 100 கிராம் ஜீரகம் எடுத்திருக்கிறேன். 50 கிராம் அளவுக்கு பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 25 கிராம் அளவுக்கு நான் வெந்தயம் எடுத்திருக்கிறேன். வெந்தயம் அதிகம் வேண்டியதில் கசப்பு தன்மை கொடுத்துரும், கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். இது எல்லாத்தையும் நான் வந்து தனியாக தான் ஒரு பிளேட்டில் காய வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா கூடவே ஒரு 100 கிராம் துவரம் பருப்பு அளவு எடுத்திருக்கிறேன். அதே 100 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கிறேன். இதையும் ரெண்டையும் தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ மஞ்சள் பார்த்திங்கன்னா 100 கிராம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் நம்ம வந்து நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். விரலில் மஞ்சள் தான் எடுத்துக்கணும், இந்த மஞ்சள் தான் எடுத்துக்கணும். இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா வெயிலில் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நல்லா வெயிலில் 5 to 6 மணி நேரம் அளவுக்கு நம்ம நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் இது நல்லா காஞ்சி அப்படியே நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நம்ம நல்லா காஞ்சி வரணும். நான் உங்களுக்கு காய வச்சுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குங்கிறது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து இதை எல்லாமே எடுத்துக்க போகிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் மிளகாவை எடுத்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். அப்படி உடச்சோம்னாக்கா அப்படியே நல்லா அப்படியே உடப்படணும். அப்படியே அந்த அளவுக்கு உடையும், அப்படியே அப்படி ஒரு மாதிரி நொறுங்கி போய் உடையும். அதுதான் நல்லா காஞ்சிருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி நீங்கள் காய வச்சு எடுத்துட்டிங்கன்னா இதில் 6 மாதத்துலேருந்து ஒரு 7-8 மாதம் வரையும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அந்த குழம்பு மிளகாத்தூள் கெட்டே போகாது. நான் வந்து ஒரு 6 மாதத்துக்கு இதை ஸ்டோர் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு 6 மாதத்துக்கு வரும், கெட்டே போகாது. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம அரைக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இப்போ நான் ஒரு வாளியில் எடுத்துட்டேன். இதை வந்து இப்போ நான் உங்களுக்கு அரைச்சிட்டு வந்துட்டு நான் காட்டுறேன் எப்படி இருக்குங்கிறத. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அரைச்சி கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் மிஷினில் கொடுத்தீங்கன்னா சூப்பராக அரைச்சி கொடுத்துருவாங்க. இதை வந்து நம்ம ஒரு 6 மாதத்துக்கு நமக்கு எத்தனை மாதத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும், கெட்டே போகாது ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவும் இருக்கும். நீங்கள் இது எல்லாம் இந்த ஒரு குழம்பு மிளகாத்தூள் மட்டும் இருந்தாலே போதும், நம்ம எல்லா வகையான குழம்பும் வச்சுக்கலாம். அதேமாரி நம்ம வந்து வறுவலுக்கும் இதே யூஸ் பண்ணிக்கலாம், செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதேமாதிரி அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.